சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பில் நேற்றைய தினம் அரசு சார்பற்ற நிறுவனத்தின் ஏற்பாட்டில் கவனஈர்ப்பு பேரணியொன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த பேரணியில் காணாமல் போனவர்களுடைய குடும்பங்கள் கலந்து கொண்டதுடன் பாதிக்கப்பட்ட தமக்கு நீதி வேண்டும் எனவும் வீதி வீதியாக பதாதைகளை ஏந்தி தாம் போராடுவதை போன்ற நிலை தமது பிள்ளைகளுக்கு வரக்கூடாது எனவும் கவலை வெளியிட்டுள்ளனர். இதேவேளை மட்டக்களப்பு வவுணதீவு பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வெள்ளைவேனில் வந்த நபர்களால் கடத்தப்பட்ட தனது மகன் தொடர்பாக வவுணதீவு போலீஸ் நிலையத்தில் முறையிட்ட போது இந்த முறைப்பாட்டை போலீசார் ஏற்க மறுத்ததாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட முள்ளாமுனை பகுதியைச் சேர்ந்த ஆர் அழகம்மா தெரிவித்தார்.
நல்லாட்சி என்று சொல்லிக்கொண்டு இந்த காலதாமதங்களை இழுத்தடித்து கொண்டிருக்காம எங்கள் துரித கதியில எங்களோட பிரச்சனைகள் முடிவுக்கு வர வேணும் என்றதை தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இந்த நல்லாட்சி என்று சொல்லும் ஒரு இந்த வார்த்தையை கூட எங்களால் ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு நிலையில தான் நான் இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த நல்லாட்சி ஒன்று இருந்திருந்தால் நாங்கள் இன்றைக்கு ஊர்வலம் மூலம் பவனிகள் மூலம் எங்களோட பிரச்சனைகளை நாங்கள் கேட்க வேண்டிய ஒரு அவசியம் எங்களுக்கு இருந்திருக்காது. இப்போ நாங்கள் வீட்டில் நிம்மதியாக எங்களோட குடும்பங்களோட எங்களோட புருஷன் பிள்ளைகளோட நாங்கள் வாழ்கிறோமோ அன்றைக்கு தான் நாங்கள் எங்களோட உரிமைகள் எங்களுக்கு கிடைக்கப்பட்டதாக நாங்கள் நினைத்து கொள்வோம். எங்களோட வாழ்க்கை தெருவோரங்கள் முடிஞ்சு போகாமல் எங்களோட சந்ததிக்கும் இந்த நிலைமை போகாமல் இவங்க சர்வதேசத்திட்ட இவங்க சொன்ன வாக்குறுதிகளை இந்த இலங்கை அரசாங்கம் முன்வைக்க வேணும், நிறைவேற்ற வேணும் என்றதையும் எங்களோட வேண்டுகோளாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஒரு இதுவரைக்கும் இந்த முப்பது வருட யுத்த காலத்தில் காணாமல் போன குடும்பங்களோ யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்காக எந்த ஒரு காணாமல் போன ஒரு நபர் கூட திரும்ப வந்ததாக சரித்திரமே கிடைக்க இல்லை. எப்பயாச்சும் ஒரு நாலு குடும்பத்தில் நாலு கணவன்மார் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்ற அந்த குடும்பம் கொண்டாடுற நேரம் தான் நாங்கள் படுற கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு வெற்றியாக நாங்கள் நினைச்சு கொள்வோம்.
இந்த மகன் வேலைக்கு போன இடத்த வெள்ளை வேனில் வந்தாங்க ரெண்டு பொம்பளைகளோட ஏற்றிட்டு டவுனுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க இந்த மகனை. நான் தேடி வந்து கருணா ஆஃபீஸு ஐசிஆர் எல்லா இடத்தையும் கேட்டுட்டு பவனதி போலீஸுக்கு போனேன். போலீஸ் என்ட்ரி எடுக்கல.